உன்னுடைய அடையாளம் எது? கோயில் வைக்கணுமா? எந்த கோயிலை வைத்திருக்க வேண்டும்? எந்த கோயிலை வச்சிருக்கணும்? டேய், தன் நிழல் தரையில் விழாத உலகத்துல ஒரு கட்டடம் சொல்றா. டே, உலகத்துல ஒரு கட்டடம் சொல்றா. உலகத்துல சொல்லு, எப்படிடா இந்த கல்லை சாரங்கட்டாமல் மேலே ஏற்றி கட்டினான் என்று உலகம் வியக்கிற உலகத்தின் தலை சிறந்த வியப்பு அதிசயம் எங்களுடைய அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் எங்கள் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில். ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று உலகத்திற்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே நிரூபித்து காட்டிய பெருமகன் என்னுடைய மூதாதை கரிகால் பெருவள சோழன் கட்டிய கல்லணை. நீ என்ன பண்ணிருக்கணும்? இந்த வாசல்ல என்ன பண்ணிருக்கணும்? என்னுடைய பெருவுடையார் கோயில வச்சிருக்கணும். இல்லைன்னா என் கல்லணை வச்சிருக்கணும். ரெண்டும் இல்லாம திருவில்லிபுத்தூர் கோயில் வச்சிருக்கணும்.